NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி Mayan திரைப்படத்தை பற்றி விமர்சனம். ராஜேஷ் கண்ணா இயக்கத்தில் வினோத் மோகன், பிந்து மாதவி நடிப்பில் உருவாகியிருக்கும் திரைப்படம் Mayan. தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம், ஆங்கிலம் ஆகிய 6 மொழிகள் வெளியாகும் Mayan ஒரு வெற்றி சித்திரம். பிரம்மாண்டமான திகில் படமாக உருவாகியிருக்கிறது. ஆஸ்திரேலிய ஆங்கில படத்திலும் மலேசிய தமிழ் படத்திலும் நடித்த வினோத் கதாநாயகன் நடிக்க இந்து மாதவி ஆகிய இருவர் நடித்துள்ளனர். ஜான் விஜய், தினா, கஞ்சா கருப்பு, ஆடுகளம் நரேன், கே கே மேனன் ஆகியோர் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியுள்ளார் ராஜேஷ் கண்ணா. சிறப்பாக இருக்கிறது, விறுவிறுப்பாக இருக்கிறது. பாக் அண்ட் க்ரோ ஸ்டுடியோஸ் தயாரித்துள்ளது. Mayan என்றால் கால பைரவனின் பிள்ளை என்று அர்த்தம். உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் ஆக்குபவர்களும் அழிப்பவர்களும் மாயன்களே. அப்பேற்பட்ட மாயன்களுக்கும் நம் மூதாதையர்களுக்கும் புராண காலத்தில் ஒரு உறவு இருந்தது. இதுவே Mayan படத்தின் கதை கருவாகும். இது ஒரு நிகழ்காலம் மற்றும் பீரியட் காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கதைக்களமாக அமைந்துள்ளது. பல யுகங்களாக தீய சக்திக்கும் தர்மத்திற்கும் மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. லெமுரியா கண்டம் கடலில் மூழ்கிய பிறகு சிவன் நவீன யுகத்தில் நாயகன் வினோத் மோகன் மூலமாக சிவன் அவதரிக்கிறார். நாயகன் ஆதிக்கு இன்னும் 13 நாட்களில் உலகம் அழிந்துவிடும் என்கிற உண்மை தெரிய வருகிறது. அதற்குள் மனித வாழ்க்கையின் அனைத்து இன்பங்களையும் அனுபவித்து வாழ முடிவு செய்கிறார். அந்த குறுஞ்செய்தியை படித்துவிட்டு முதலில் நம்ப மறுத்தாலும் பிறகு அதை உண்மையாக நினைக்கிறார். வங்கியில் கடன் வாங்கி அதில் வீடு கட்டுகிறார். தனக்கு தெரிந்த உண்மையை வெளியே யாருக்கும் சொல்லாமல் ஒவ்வொரு நாளையும் கடத்துகிறார். அந்த 13வது நாளும் வருகிறது. உலகம் எப்படி அழிகிறதா இல்லையா என்பதை படம் விளக்குகிறது. தர்மத்திற்கு தீய சக்தி நடக்கும் யுத்தத்தில் எப்படி தர்மம் ஜெயிக்கிறது என்பதை கிராபிக்ஸ் மூலம் காட்டிருக்கிறார் இயக்குனர் ராஜேஷ் கண்ணா. 4 வருட போராட்டம், கடுமையான உழைப்பு படத்தில் தெரிகிறது. படத்தில் யுகங்கள் மாறுவதையும் Mayan என்ற இனம் மெக்சிகோ வரை பரவி மயன் என்று மாறி இருப்பதையும் விளக்கும் கிராபிக்ஸ் காட்சிகள் அருமையாக இருக்கிறது. அதோடு பூமி கடலில் முழுகும் அந்த காட்சியும் சிவனுக்கும் தீய சக்திக்கும் நடக்கும் சண்டையும் பிரம்மாண்டமாக காட்டப்பட்டிருக்கிறது. ஒருவரி கதையை யோசித்த இயக்குனருக்கு அதை அடுத்தடுத்து படம் பார்க்கும் நம்மை நெருக்கமான ஒரு உணர்வு ஏற்படுத்த முயற்சி செய்துள்ளார் இயக்குனர். பிந்து மாதவி பாடல்களுக்கு வந்து போகிறார். நாயகனின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கிறார். ஜான் விஜய் போலீஸ் அதிகாரியாக இடைவேளைக்கு பிறகு வந்து தவறு செய்பவர்களை அழிப்பதற்காக நாயகனை பயன்படுத்திக் கொள்கிறார். ஆடுகளம் நரே நாயகனின் முதலாளி வந்து நன்றாக நடித்திருக்கிறார். ரஞ்சனா நாச்சியார் இவர்தான் வில்லி. சாய் தீனாவின் சகோதரியாக வந்து மிரட்டியிருக்கிறார். கஞ்சா கருப்பு டீ கடை நடத்துகிறார். நாயகனுக்கு அவ்வப்போது அட்வைஸ் செய்கிறார். கிளைமேக்ஸ் காட்சி மிரட்டலாக இருக்கிறது. அந்த 8 நிமிடம் சண்டை காட்சிகளில் VFX மற்றும் CG works நன்றாக இருக்கிறது. பணத்தை தண்ணீராக செலவு செய்திருக்கிறார்கள். படத்தில் இசை பிரம்மாண்டமாக ஒலிக்கிறது. MS Jones Rupert இசை அமைத்திருக்கிறார். ஒரு பிரம்மாண்டமான படத்திற்கு இசை தந்தது போல இந்த படத்துக்கு பின்னணி இசை அமைத்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சி முடிந்த பிறகு வரும் இசை கோர்வை சிறப்பாக இருக்கிறது. அருண் பிரசாந்தி ஒளிப்பதிவு கவனிக்க வைக்கிறது. பாடல் காட்சிகள் மற்றும் சண்டை காட்சிகள், கிராபிக்ஸ் காட்சிகள் குளிப்பதை வளர அசத்தி கிராபிக்ஸ் காட்சிகளில் சண்டை காட்சிகள் கிராபிக்ஸ் காட்சிகளில் அசர வைத்துள்ளார். படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. ஆர்ட் டைரக்டர் தனது உழைப்பு அருமையாக பங்களித்திருக்கிறார். நாயகன் வினோத் கண்ணா நல்ல நடிப்பை வழங்கியிருக்கிறார். மலேசியா தமிழரான இவர் நல்ல உயரம், நல்ல முகபாவனை, நல்ல ஆக்ஷன் காட்சிகள், சிவனாக தோன்றி தியானம் செய்யும் போதும் கண்களை உருட்டி மிரட்டி வில்லன்களை அடித்து துவம்சம் செய்யும் போதும் காதலி பிந்து மாதவியுடன் டூயட் பாடும்போதும் நன்றாக நடித்திருக்கிறார். இயக்குனர் ராஜேஷ் கண்ணா நல்ல கதையை தேர்வு செய்து நாட்டுக்கு தேவையான மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார். அடுத்த தலைமுறைக்கு நாம் நல்ல சுகாதாரமான தூய்மையான காற்றுடன் கூடிய பூமியை விட்டு செல்ல வேண்டும். எனவே இந்த யுகத்தில் வட்டிக்கு வாங்கி தொழில் செய்பவர்கள் மற்றும் உலகையே சுழன்ற நினைக்கும் மோசமான நபர்களிடமிருந்து மீட்க வேண்டும் என்று அவரின் எழுத்து பேனா ஒரு மறைமுக போராட்டமே நடத்தியிருக்கிறது. நிச்சயம் பாராட்டப்பட வேண்டிய கதை. ஆனால் அறிமுக நாயகன் நடிக்க ஒரு சின்ன பட்ஜெட் படத்துக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான செலவுகள் தேவையா என்பது கிராபிக்ஸ் காட்சிகள் இல்லாமலேயே சாதாரண முறையிலேயே சமுதாய தேவையான தீர்வை சொல்லியிருக்கலாம். மொத்தத்தில் இந்த மாயன் எல்லோரையும் கவர்வான், ரசிக்க வைப்பான். தேவையான அத்தனை கமர்ஷியல் அம்சங்களும் இருக்கிறது. கொண்டாட வேண்டிய படம் இது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.